മലയാള മയെല്ലാം പക്ഷേ തങ്ങൾക്ക് ചുറ്റു നിൽക്കുന്ന ഈ പ്രകൃതി ഞങ്ങളെ രക്ഷിക്കുന്നു എന്ന ആദ്യ കാലങ്ങളിൽ ആദിവാസികളും മറ്റുള്ളവരും മനതൈവം മലതെയോ വൃക്ഷത്തിലും വൃക്ഷങ്ങൾ നമുക്ക് ഉരുൾപൊട്ടലെല്ലാം കഴിഞ്ഞാൽ മരംപെട്ടികൾ പെട്ടി കളഞ്ഞാൽ കൂടി ലഭിച്ചു പോകുമ്പോൾ ഈ മണ്ണിന്റെ അങ്ങനെ ശാസ്ത്രജ്ഞ ഉരുൾപൊട്ടലെ കാരണങ്ങൾ അതുപോലെ காரணத்தில் என்ன உமாட்ட முக்கியமான சதரி விழாயி கொண்டா இந்தது போய் வெடி கொட்டி அந்த பெரிய ஆளர வந்து ஆளர எதோ போய் பாரு சார். പക്ഷെ அவ வெடி கொட்டினது ஆளர ஒரு ஒரு நின்ன கொச்சி கொற ஒரு 4 ஜுடியல் விட்டு 1800 வெள்ளதாத்த வந்து சாரி இருந்துச்சு. ஒரு கெனக்களே. டிராவல் எல்லே கொட்டி மாத்தி. தரக்க இல்லை. நம்ம வெடிச்சது பெரிய இல்ல. இது நினைச்சு நிட்ட ஆளர அட்கம் வந்து 10 லட்சம்

சொல்லணும்னா அத Klein Worldலாம் இதுன்னு சொல்லி. ஆனா ஒளிச்சீங்கன்னா வெள்ளதெங்க பாறைய இல்லன்னு நறி பூமிக்கு இந்தgetElementById மாரை அந்த கவிள நம்ம கொள்ளு கொள்ளு ஒரு ஒளியு வேлда ਮੰனர் 10 20 அடி இருக்கினா புரிய வேண்டியது பாக்கணும் இந்த ஐயோடி மாரை இந்த மாரை நம்ம ஒர்க்கிக்குனல்ல ஆமா மாரை அடிக்குது தண்ணி குத்தி கேக்குறது. அவள வெளிய குதி மோத்திர தலமணி நார்ல இருக்கா 200 முடி ஒரு மெடிக்கு ஒரு தலமணி நார்ல 10 இருக்கு. வைப்ரேஷன் இடு தண்ணி இடிக்கiliyor நம்ம வெளிய வந்து சம்பாத வேண்டியதுக்கு அடிடு வர ஒரு டொட்டி கே இடு தட்டு அடிக்கிறத இருக்கு ഒരു ദിവസം ഇരുന്നൂറ്റമ്പത് കൂട്ട് ഇരുന്നൂറ് കൂട്ടിയാൽ ഒരു ദിവസം രണ്ടായിരത്തിലധികം പത്ത് കൂറുകൾ നോക്കിയാൽ രണ്ടായിരത്തിലധികം മാറ പൊട്ടി ചെറുതല്ല ഈ ചെറുതെ അപ്പഴത്തൊരു ശത്വം ഇതിപ്പോ പതിനായിരം മാറു മലപ്പുറത്ത് മാറപ്പുട്ടി ഓടിക്കോട് മാറിക്കുന്നു ഈ തലമുണ രണ്ട് തലമുണി നാളെ குறியாடு வெயிட் ஊதிய மண்டிடார் வெயிட் ஊதிய லாரி போகுது நம்ம பாதையில் ஊறி வருது பாதையில வரச்சில் பாதையில கட்ட அடிக்குது என்ன பாருங்க இது மொக்க அதனால பாதைக்கு கீழ குடுனா ஒவ்வொரு பாதையில ஒரு லோடு முடி போகுது அதுக்குது காயா இது குடுதம் என்ன வயசு பெரிய ரோடில இருந்து வீட்ல ஒரு பாத मंडीக்கு வருது 10 பாரத் கிரியினோட வண்டி இரும்போம் ஆ சைடுல நம்ம லை ஆ பிரதேச ஒரு சிறிய വൈബ്രேஷன் இந்த വൈബ്രேஷன் இது பிடி இன்னும் நடக்காது இதெல்லாம் நம்மால சா attainable நம்ம மூணு மூணு எல்லாமே நமக்குலாம் இந்த தெய்வத்தாய் மனிதர்களின் பொருட்கள் ஜனத்தின் மனதில் கண்டிராதவங்களும் இதெல்லாம் நமக்கு கொண்ட கூடிய ஒரு சாதானான சிந்தின் நடத்தையை நம்ம வந்து ஆனா நம்ம இந்த காரியத்துலலாம் இந்த ஆவது ஞானாயிது சரியா வந்து இல்லை ஆவது இல்லை ಅಂತ சொல்றது நெருப்பு இந்த எல்லாம் குச்சின்றது நம்ம எல்லாரும் அந்த சமூகத்தில் இருக்குறோம் 360 சமூகத்தில் சகோதரர்கள் நடுவத்தில் கிரியடியமத்தை திருச்சரியலை. പക്ഷേ